கலியுகத்தின் இறுதி அடையாளங்களாக கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொன்னது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? பார்த்தா, கலியுகத்தின் இறுதியில் மனிதர்களின் ஆயுட்காலம் அதிகபட்சம் 20 ஆண்டுகளாக இருக்கும். 5 வயதில் குழந்தைகள் பெற்றோர்களாகி 16 வயதில் முதுமை அடைவார்கள். புனித நதிகளில் ஒரு சொட்டு நீர் இல்லாமல் வறட்சி ஏற்படும். உணவு தானியங்கள் வளர்வது நின்றுவிடும். இதனால் மக்கள் அதிக அளவில் இறைச்சியை உண்ணுவார்கள். மக்களை பாதுகாக்க வேண்டியவர்கள் மக்களின் செல்வத்தை சுரண்டி வறுமையின் பிடியில் தள்ளுவார்கள். திருமணம், காதல் போன்ற புனித உறவுகள் உண்மையற்று போகும். பெண்களும் ஆண்களும் நல்லவர்களை நம்ப மாட்டார்கள். தீய பழக்கங்கள் கொண்டவர்களின் கையில் சரணடைவார்கள். நல்லவர்களின் மனம் அனைவராலும் துன்புறுத்தப்படும். சூதாட்டம், மது, விபச்சாரம் போன்றவை பெருகும். வானில் நட்சத்திரங்கள் பிரகாசத்தை இழக்கும். கோவில்களில் வழிபாடு இல்லாமல் போகும். இதனால் மேகம் மழை பொழியாது. மக்களிடையே மனித நேயம் இல்லாமல் போகும். இறுதியில பூமியில தர்மம் என்ற ஒன்றே இல்லாமல் போகும். இப்படி கலியுகத்தின் இறுதி அடையாளங்களாக கிருஷ்ணன் அர்ஜுனன் கிட்ட சொல்லி முடிக்கிறாரு. இதே போல்தான் இன்றைய வாழ்க்கையும் உள்ளது. உண்மையான காதல் காமமாக மாறி போயிடுச்சு. நல்லவர்கள் வாழ தகுதியற்றவர்களாக போயிட்டாங்க. மக்களிடையே மனித நேயம் கொஞ்சம் கொஞ்சமாக மறையுது. இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாலுமே நம்ம கலியுகத்தின் இறுதி நாட்களை நெருங்கி போறோம்னு வருத்தமா இருக்கு.